தனியார் நிறுவனம் ஒன்று நான்கு அடுக்குமாடி கட்டடத்தை கட்ட பள்ளம் தோண்டிய போது அருகில் இருந்த ஐந்து வீடுகள் இடிந்து விழுந்து சேதமுற்றதால் பலர் வீடுகளை இழந்து வீதிக்கு வந்துள்ளனர். என்ன நடந்தது என்பதை விரிவாக காணலாம். சென்னை பெருங்குடியில் தனியார் நிறுவன கட்டடம் கட்ட தோண்டப்பட்ட பதினைந்து அடி குழியால் ஐந்து வீடுகள் விரிசல் ஏற்பட்டு இடிந்து விழுந்து விபத்து. மேலும் பல வீடுகளில் விரிசல் விட்டதால் அப்பகுதி மக்கள் வீட்டை விட்டு வீதிக்கு வந்துள்ளனர். சென்னை பெருங்குடி பர்மா காலனி திருவள்ளூர் நகர் பத்தாவது தெருவில் தனியார் நிறுவனம் ஒன்று நான்கு அடுக்குமாடி கட்டடம் ஒன்றை கட்டுவதற்கான பணியில் ஈடுபட்டிருந்தது. அதற்காக பொக்லைன் மூலம் சுமார் பதினைந்து அடி ஆழத்திற்கு பள்ளம் தோண்டப்பட்டு வந்தது. இதன் விளைவாக நள்ளிரவு வேளையில் பள்ளம் தோண்டப்பட்டு வந்த இடத்தின் அருகே ஐந்து வீடுகளின் பக்கவாட்டு சுவர்களில் விரிசல் ஏற்பட்டது. அப்போது நல்வாய்ப்பாக அப்பகுதியைச் சேர்ந்த முனியப்பன் என்பவர் நள்ளிரவில் சிறுநீர் கழிக்க எழுந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து வீட்டின் சுவர்களில் விரிசல் விட்டிருப்பதை பார்த்து பெரும் அதிர்ச்சி உற்றனர். பின்னர் நிலைமையை உணர்ந்த முனியப்பன் உடனடியாக அருகில் உள்ள வீடுகளில் உறங்கிக் கொண்டிருந்தவர்களை எழுப்பி வீட்டை விட்டு வெளியே வர செய்துள்ளார். இந்நிலையில் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நள்ளிரவு சுமார் இரண்டு முப்பது மணியளவில் பாதிப்படைந்த ஐந்து வீடுகளின் பக்கவாட்டு சுவர்கள் இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளாகியது. சுதாரித்துக் கொண்ட மக்கள் உடனடியாக தங்களது குழந்தைகளுடன் வீட்டை விட்டு வெளியே விரைந்து சென்றனர். இதனால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. ஆனால் பெரும் பொருட்சேதம் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. முடிந்த அளவிற்கு வீட்டில் இருந்த பொருட்களை பாதுகாப்பாக எடுத்து வந்து சாலையில் வைத்து தங்கக்கூட இடம் இல்லாமல் அப்பகுதி மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். அதேபோல் தற்போது அருகே இருந்த பல வீடுகளின் சுவர்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், பல முறை அந்த நிறுவனத்திடம் முறையிட்டும் அவர்கள் செவிசாய்க்காமல் அலட்சியம் காட்டும் வகையில் தொடர்ந்து பள்ளம் தோண்டும் பணியில் ஈடுபட்டு வந்ததாக தெரிவித்தனர்.
எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு ஏதோ பில்டிங் கட்டுறதுக்காக பள்ளம் தோண்டி, ஸோ அவங்க வந்து பேஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக பள்ளம் தோண்டியிருக்காங்க. எங்கள் வீடு எல்லாமே கிராக் விட்டு என்னாச்சு, இன்றைக்கி காலைல ரெண்டு மணிலேருந்து ஒரு மாதிரி வெடிக்க, தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கும்ல அந்த மாதிரி சவுண்டு கேட்டுகிட்டே இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் கதவு தட்டி அங்கே இருக்கிற குழந்தைங்கள்லாம் வச்சு படுத்துட்டு இருந்தாங்க. அவங்களாம் வெளியில் வந்தாங்க. பொருள்லாம் தூக்கிட்டு வந்து வெளில வச்சோம். நாலு மணிக்கு வந்து ரொம்ப செவுரு விடிய விரிசல் விட ஆரம்பித்து விழ ஆரம்பிச்சது. ஸோ அது அதனால என்ன பண்ணாங்க, எல்லாருமே பொருளை வெளியில் வச்சுட்டு காலையிலேருந்து இங்கே தான் இருக்கும். நாலு மணிக்கு நாங்கள் வெளியில் வந்தோம். கோலம் போடுறதுக்காக நான் வெளியில் வரும்போது தான் இந்த சவுண்டெல்லாம் கேட்டுட்டு இருந்தது. எங்கள் எதிர் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வெளியில் வச்சு வெளியே தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்களாம் போய் கதவு தட்டி குழந்தைங்கள்லாம் தூக்கிட்டு வந்து அவங்க வெளியில் வந்து பொருள் எல்லாத்தையும் அவங்க சேஃப் பண்ணாங்க. அப்பயும் நிறைய பொருள்லாம் உள்ளே போயிருச்சு. பீரோ, கட்டில், நிறைய ஐட்டம்ஸ் போயிடுச்சு. ஒரு சிலர் மட்டும் ஒரு சில பொருளை எடுத்து வச்சாங்க. ஸோ இப்போ எங்கள் வீடு எல்லாமே ஃபுல்லாக கிராக் ஆகிட்டு அப் ஃபஸ்ட்டு பொசிஷன் அது எப்படி இருந்ததோ இப்போ எங்கள் வீடு எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது. கிராக் விட்டுருக்கு. ஆனால் அந்த வீடு அந்த சைடு இருந்த எல்லா வீடுமே சரிஞ்சிருச்சு, சுத்தமாக சரிஞ்சிருச்சு.
நாங்கள் ஒரு வாரமாக கஷ்டப்படுறோம்ப்பா. பின்னாடி பா கா காம்பவுண்ட் இடிச்சதுலேருந்து செவுரு இடிச்சதுலேருந்து ஃபுல்லாக கஷ்டப்பட்டு இருக்கிறோம். அவங்க க கம்பெனிக்காரங்க யாரும் என்ன ஏதுன்னு கேட்டுக்கவே மாட்டேன்றாங்க, எதுவுமே பார்க்க மாட்டேன்றாங்க.
கேட்கல, எதுவுமே பார்க்கல வந்து.
நாங்களாம் எவ்வளோ நாங்கள் டெய்லி போய் சண்டை போட்டு வரோம். எங்கள் வீடெலாம் அதிரிக்கும், நாங்கள் எல்லாம் சொல்லின்னு தான் இருப்போம். ஆனால் அவங்க காதிலே வாங்க மாட்டாங்க. என்னமோ லேடிஸ் வந்து கத்திட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அசால்ட்டாகவே இருந்துட்டாங்க. நாங்கள் டெய்லியுமே ஒரு நாள் விடாமல் ஒரு வாரம் நாங்கள் தூக்கம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் அவங்கவுங்க வீட்டு வேலை செய்து ரொம்ப கொடுமையில நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம். இப்போ இப்போ கூட நாங்கள் அப்படி தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் போனால் எங்களுக்கு எங்கள் பசங்களுக்கு கஞ்சி, எங்களுக்கு கஞ்சி, எங்களுக்கு சம்பாதிச்சு கூட எங்கள் புருஷன்லாம் யாரும் கிடையாது. நாங்கள் பொம்பளைங்க தான். நாங்கள் என்ன பண்ணுறது? அவங்க வந்து எங்களை லேடிஸை ஒரு அனாவசியமாக நினச்சி எதுவும் எந்த முயற்சியும் எடுக்கலை. அதனால் நாங்கள் வந்து பார்க்கல, என்ன ஏதுன்னு வந்து பார்க்கல. மூணு நாளாக சனிக்கிழமைலேருந்து அது அடிக்குது, அது அடிக்குது, அது அடிக்குது நாங்கள் சொல்லின்னு இருக்கிறோம். அவங்க காதிலே வாங்கலை. ஆமாம், நே திங்கக்கிழமைலேருந்து நாங்கள் சொல்லின்னு இருக்கிறோம், அவங்க காதிலே வாங்கலை. ஆனால் நாங்கள் வீடு பார்த்து விட்றோம், அதை பார்த்து விட்றோம்னு சொன்னால் அதே வந்து எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல, எதுவுமே செய்யலை எங்களுக்கு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு வந்து எதுனா நல்லா முடியும் எங்களுக்கு. நாங்கள் இப்போ வீடு இல்லாமல் நாங்கள் ரோட்டில் பிளாட்பாரத்தில் இருக்கிறோம். சாமானை நாங்கள் எடுக்கவே இல்லை, எல்லாம் பிளாட்பாரத்தில் இருக்கிற மாதிரி நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் இதுக்கு நல்ல முடிவு பண்ணி நீங்கள் தான் எடுக்கணும். எங்களுக்கு மக்களுக்கு பாதுகாப்பாக நீங்கள் செய்யணும். பத்து வீடு சேதமாயிடுச்சு ஃபுல்லாக. இந்த பக்கம் எதுவுமே பண்ண முடியாது. நாங்கள் கையங்காலோட தான் எங்கள் உயிர் கட்சா போதும். நாங்கள் பொருளெல்லாம் நாங்கள் விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம்.
ம். இது தொடர்பாக புகார் கொடுத்துருக்கீங்களா?
நாங்கள் புகார் கொடுத்தா நாங்கள் நீங்கள் இங்கே வந்து கொஞ்சம் இடம் கொஞ்சம் பிரச்சனையால நாங்கள் அந்த இடத்துல புகார் அவங்க அவங்க கம்பெனிக்கார்ட்ட பேசணும். அவங்க எதுவும் பேச மாட்டேன்றாங்க. நீங்கள் போய் எங்கே போய் பேசணும் பேசுங்கம்மான்னு அப்படி பேசுகிறாங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறது? விழுந்த பிறகு கூட இன்னும் வராமல் இருக்காங்க. இன்னும் விழுந்து என்ன நாங்கள் மக்கள் என்னானாங்க ஏதானாங்க வந்து இன்னும் நாங்கள் அவங்க வந்து வரவே இல்லை, வந்து பார்க்கல. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்? எனக்கு எங்களுக்கு அனைவருப்புக்கு யாருமே வரல இன்னும். கம்பெனிக்காரங்க இன்னும் யாரும் வந்து எங்களை என்னான்னு வந்து கேட்கல.
முனியப்பன் என்பவர் தங்களை எழுப்பவில்லை என்றால் தாங்கள் அனைவரும் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்து இருக்க வாய்ப்புள்ளது என வேதனை தெரிவித்துள்ளனர்.
செவுரு கிராக் விட்டோடனே அது ஆட ஆரம்பித்தோடனே போய் வீட்டில் எழுப்பிட்டு உடனே எல்லோரும் ஏஞ்சி எழுப்பி இட்டுன்னு குழந்த குட்டிலாம் தங்கச்சி எல்லோரையும் வெளில இட்டுன்னு விடான்ட்டு அப்படியே பட்டு பட்டுன்னு பெய்ய ஆரம்பிச்சிச்சு ஐயா.
எவ்வளோ நாளாக அவங்க பள்ளம் தோண்டிட்டு இருக்காங்க? ரெண்டு மாசமா.
ரெண்டு மாதமா சார்.
நீங்கள் சொல்லி அதுவும் அந்த மாதிரி வீட்டில் பாதிப்பு இருக்குன்னு.
சார் சொல்லி பார்த்தோம், அவங்க எதுவும் நடவடிக்கை எதுவும் ஒன்றாவாது ஒன்றாவாது பார்த்துக்கலாம், அந்த மாதிரி எதுவும் ஆகாது பார்த்துக்கலாம் அப்படின்றாங்களே ஒசரம் எதுவும் சொல்லலை சார்.
ம். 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 இப்போ உங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கு இதனால்?
சா மொத்தம் ஒன்றுமே இல்லை சார்.
ம்.
நாங்கள் இப்போ எங்கே போய் வாடகைக்கு இருக்குதோ, குழந்த பாப்பா பத்தாவது படிக்குதுங்க, பையன் நாலாவது படிக்கிறான்.
ம்.
எங்கே இப்போ திடீர்னு எங்கே சாமான் செட்டெலாம் எங்கே போய் வீடு பார்த்தாலும் வீடு கிடைக்கல.
ம். ம்.
எங்கே நாங்கள் இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துன்னு போய் எங்கே எடுத்துன்னு போய் கொடுக்க முடியும், வச்சுக்கின்னு இருக்க முடியும்?
ம்.
நம்ம சொந்தக்கார வீடாக்குது, நான் நடு ரோட்டில் எதிர்க்கவே போட்டு அப்படியே கிடக்குது.
ம்.
தகவல் அறிந்த சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் சேதமடைந்த வீடுகளை பார்வையிட்டு பாதிப்பு குறித்து கணக்கிட்டு சென்றனர். விரைவில் இந்த சம்பவத்திற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மக்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.